குமரி கண்டம் சுமார் 20,000 ஆண்டுகளுக்கு முன்பு கடலில் மூழ்கிய ஒரு உலகம் இந்த குமரிகண்டமாகும். இது நாவலன் தீவு என்றும் அழைக்கப்பட்டுள்ளது. இங்குதான் உலகின் முதல் மனிதன் பிறந்ததாகவும் பல வரலாற்று அதிசயங்கள் நிகழ்ந்ததாகவும் வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். இன்று நாம் பேசிக்கொண்டிருக்கும் இந்த அழகான தமிழ் பிறந்ததும் நம் மூதாதையர்கள் கொஞ்சி குலாவி வாழ்ந்ததும் இந்த குமரி கண்டத்தில்தான். இன்று கேட்க யாரும் இல்லாமல் இப்படி தூங்கிக் கொண்டிருக்கும் இந்த குமரி கண்டம் ஒரு காலத்தில் மிக பிரம்மாண்டமாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு தமிழ் கண்டமாகும். இந்த குமரி கண்டத்தில் 7 தெங்க நாடு, 7 மதுரை நாடு, 7 முன்பலை நாடு, 7 பின்பலை நாடு, 7 குன்ற நாடு, 7 குணக்கரை நாடு, 7 குறும்பனை நாடு என 49 நாடுகள் இங்கு இருந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் தென்மதுரை, கபடாபுரம், முத்தூர் என பிரம்மாண்டமான 3 நகரங்கள் இங்கு இருந்துள்ளது. பளிறு, குமரி என்ற 2 ஆறுகளும் குமரிக்கொடு, மணிமலை என்ற 2 மலைகளும் இங்கு இருந்துள்ளது. உலகில் தொன்மையான நாகரிகம் என்று அழைக்கப்படும் சுமேரிய நாகரிகம் வெறும் 4000 ஆண்டுகள் முந்தையதுதான். நக்கீரர் இறையனார் அகப்பொருள் என்ற நூலில் 3 தமிழ்ச் சங்கங்கள் 9990 வருடங்கள் தொடர்ந்து நடைபெற்றதாக கூறியுள்ளார். தமிழின் முதல் சங்கம் இந்த கடலடியில் உள்ள தென்மதுரையில் கிமு 4440இல் 4449 புலவர்களுடன் சிவன், முருகன், அகஸ்தியர் 39 மன்னர்களும் இணைந்து பரிபாடல், முதுநானுரை, முடுமுறுக்கு, களரிய விழை, போதிகாரம் ஆகிய நூல்களை இயற்றப்பட்டது. ஆனால் இவை அனைத்துமே அழிந்துவிட்டது. இரண்டாம் தமிழ்ச்சங்கம் கபடாபுரம் நகரத்தில் கிமு 3700இல் 3700 புலவர்களுடன் அகத்தியம், தொல்காப்பியம், பூதபுராணம், மாபுராணம் ஆகிய நூல்களை இயற்றப்பட்டது. இதில் தொல்காப்பியம் மட்டுமே நமக்கு கிடைத்துள்ளது. மூன்றாம் தமிழ்ச்சங்கம் இன்றைய மதுரையில் கிமு 1850இல் 449 புலவர்களுடன் அகநானூறு, புறநானூறு, நாலடியார், திருக்குறள் ஆகிய நூல்கள் இயற்றப்பட்டது. இன்று தனித்தனி நாடுகளாக உள்ள ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, இலங்கை மற்றும் இன்றுள்ள சிறு சிறு தீவுகளை இணைத்தவாறு இந்த குமரிக்கண்டம் ஒரு காலத்தில் மிக பிரம்மாண்டமாக இயங்கிக் கொண்டிருந்தது.
குமரி கண்டத்தின் உந்துதல்தான் இமயமலையை உருவாக்கியதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். இப்போதும் சீனாவின் ஒரு பகுதியும் இந்தியாவின் ஒரு பகுதியும் உரசிக்கொண்டே இருக்கிறது. இது இமயமலையை எப்போதும் வளரச் செய்கிறது. 2004இல் வந்த பூமி அதிர்ச்சி, அதனைத் தொடர்ந்த சுனாமி இவைகளின் தாக்கத்தை மேலோட்டமாக பார்த்தால் இவை உங்கள் கண்முன்னே உங்கள் வாழ்நாளில் நடந்தது. தயவு செய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நம் தமிழினம் வெறும் 2017 ஆண்டுகள் பழமையானது அல்ல, 20,000 ஆண்டுகள் பழமையானதும் உலகில் தோன்றிய முதலினமும் நம் தமிழரினம் என்ற பெருமையில் கொள்வோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழினம். இது போன்ற வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.